கார்த்திகை மாதம் பன்னிரெண்டாம் தேதி நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று சனி வக்ர நிவர்த்தியாகி இயல்பாக சஞ்சாரம் செய்கிறார். சந்திராபலம் நாட்களிலும் தாராபலம் நேரங்களிலும் செயல்பட்டு முக்கியமான காரியங்களில் கூடுதல் நன்மை பெற முயற்சிக்கலாம். கடகம் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சனி சஞ்சாரம் செய்வதால் தான தர்மங்கள் வழிபாடுகள் மூலம் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மையான பலன்கள் நடக்கும். ஐம்பத்தஞ்சு சதவீதம் நன்மையான பலன்கள் நடக்கும். எனினும் அவர் பார்வையிடும் இடங்களில் நீங்கள் கவனமுடன் செயல்படுவது சிறப்பாகும். மூன்றாம் பார்வையாக பதினொன்றாம் வீட்டை பார்ப்பதால் தொழில் வகையில் கூடுதல் கவனம் தேவை. மூத்தவர் பெரியோர்களிடையே சிறிது அனுசரித்தும் விட்டு கொடுத்தும் செல்வது சிறப்பாகும். அதேபோல் ஏழாம் பார்வையாக மூன்றாம் வீடான வெற்றியம் தைரியஸ்தானத்தை பார்ப்பதால் ஒரு தன்னம்பிக்கை தைரிய குறைபாடுகள் சிறு சிறு ஏற்படினும் அவைகள் நீங்கள் ஒரு யோசித்து நிதானித்து செயல்பட்டால் வெற்றி பெறலாம். மேலும் உங்களுக்கு பத்தாம் பார்வையாக ஆறாம் வீட்டை பார்த்து கடன், நோய், வம்பு, வழக்கு பிரச்சனைகளை குறைக்கிறார். அதேபோல் குருவின் பார்வையும் பெறுவதால் கடன்களாலும் நோய்களாலும் வம்பு வழக்குகளாலும் பாதிப்புகள் ஏற்ப ஏற்படாது. எனினும் நீங்கள் கூடுதல் கவனமுடன் செயல்படுவது சிறப்பாகும்.